உண்மையில ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு நிகழ்வு இது இருக்க வேண்டும். ஏனென்றால் இலங்கையில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களிலேயே தமிழில ஊடக கற்களை வழங்கக்கூடிய ஒரு துறையாக இன்றைக்கு அது வளர்ந்து வந்திருக்கிறது. ஒரு சிறு பராயத்திலிருந்து அது வளர்ந்து இன்றைக்கு பல்வேறுடைய உதவியோடையும் பல்வேறு பெரியோர்களுடைய நல்லாசையுடனும் இன்றைக்கு அது ஒரு துறையாக முளைந்திருக்கிறது. அந்த வகையிலே இந்த துறையினுடைய இந்த அங்குரார்ப்பணம் என்பது தமிழிலே ஊடகத்துறையை இலங்கையிலே இன்னும் கரிசனையோடு வளர்த்து வருவதற்கு உதவியாக அமையும். அந்த நம்பிக்கையோடு நாங்கள் காத்திருக்கின்றோம். இளைய சமுதாயம், இளைய ஊடகவியலாளர்கள் இந்த துறையிலிருந்து வெளியே வந்து இந்த ஊடகத்துறையை இன்னும் ஆரோக்கியமானதாக மாற்றுவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அனைவரையும் வரவேற்றுக் கொண்டு இந்த நிகழ்விலே எங்களுக்கு பிரதம விருந்தினராக வந்திருக்கக்கூடிய யாழ் பல்கலைக்கழகத்தின் தகுதி வாய்ந்த அதிகாரி, எங்கள் மதிப்பிற்குரிய
கடைசி பேசுறீங்க.
எங்களுடைய முதலாவதாக எங்களுடைய பீடாதிபதி அவர்களை நாங்கள் உண்மையிலே இந்த துறையின் உருவாக்கத்திற்கு முதலிருந்த பீடாதிபதி அவர்கள் அடித்தளம் போட்டு தந்தார், பேராசிரியர் ஞானகுமாரன் சார் அவர்கள். அடுத்ததாக வந்து எங்களுடைய இந்த துறையை வளர்த்து வருவதற்கு இந்த கணம் வரை எங்களோடு கூடவே நின்று எங்களை அரவணைத்து நல்லா எங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து வரக்கூடிய பீடாதிபதி, கலை பீடாதிபதி கலாநிதி கே சுதாகர் சார் அவர்களை எங்களுக்கு சிறு வார்த்தைகள் பகிருமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
சிறந்த ஒரு நிகழ்வில நான் இங்கு உங்களுக்கு முன் சிறு உரையாற்றுவதற்கு வந்திருக்கின்றேன். நிச்சயமாக நான் இந்த பீடாதிபதியாக பதவியேற்ற காலத்தில் ஏற்கனவே இந்த பீடத்தில் பீடாதிபதியாக இருந்த பேராசிரியர் ஞானகுமாரன் அவர்களால் இது அங்கு யூஜிசிக்கு அனுப்பப்பட்டது இந்த வரைவு. அப்பொழுது முதன் முதலாக அங்கு இந்த வரைவு விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட பொழுது நான் அங்கு இருந்தேன். ஊடக கற்கள் என்ற ஒரு மிக பரந்த பெயராக இருக்கிறது, எல்லாத்தையும் உள்ளடக்கக்கூடிய ஒரு பெயராக இருக்கிறபடியினால எவ்வாறாயினும் நாங்கள் அதை விட்டுக் கொடுப்பதற்கு தயாராக. நான் உடனடியாக அங்கிருந்து எமது துறைத் தலைவர் ரகுராம் அவர்களுக்கு அந்த கதைத்தேன், இதில் ஏதாவது மாற்றங்களை கொண்டு வர முடியுமா என்று. ஆனால் அவர் அதை விரும்பவில்லை. இதுதான் சிறந்த பெயராக இருக்கும், கணக்க எதிர்பார்ப்புகள் இதுக்குள்ளே இருக்கின்றது, கன விடயங்களை நாங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணி கொண்டு போக முடியும் என்ற காரணத்தினால இதை அவர் இதையே முயற்சியுங்கள் சார் என்று கேட்டுக்கொண்டார். அதுக்கு நாங்கள் தொடர்ச்சியாக கதைத்து இந்த பெயர் எங்களுக்கு கைகூடியது. அந்த வகையில் நான் இது சம்பந்தமாக ஈடுபட்ட அனைத்து தரப்பினருக்கும் நான் நன்றி கூறி கடமைக்கின்றேன். இந்த பேரோடு இந்த மீடியா கற்கை நெறி என்ற எங்களுடைய துறை இங்கு இன்றைக்கு உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்க வைக்கப்படுகின்றது. இது மிகவும் விரைவாக வந்திருக்க வேண்டியது. சிறு சிறு தாமதங்கள், குறிப்பாக இந்த ஆங்கில துறையோடு நாங்கள் போன மாதம் இந்த ஆங்கில துறையை நாங்கள் இங்கு ஆரம்பித்து வைத்திருந்தோம். அந்த துறையோடு சேர்ந்த மாதிரி ஒரே கெசட் நோட்டிபிகேஷன் இந்த பேரும் இடம்பெற்றபடியினால சிறு தாமதம் ஏற்பட்டு விட்டது. ஏனென்றால் ஆங்கிலத்துறையினுடைய சிங்கள மொழிபெயர்ப்பில் சில குளறுபடிகள் காணப்பட்டபடியினால அதை மீண்டும் யூஜிசிக்கு அனுப்பி அந்த திருத்தங்கள் செய்யப்பட்டதனால் இந்த அதோடு சேர்ந்து ஒரே பக்கத்தில் வந்தபடியினால் ஒரே கெசட்டில் வந்தபடியினால இந்த மீடியா துறையும் வந்து சிறிது தாமதமாக இங்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றது. எவ்வாறாயினும் எல்லோருக்கும் மகிழ்ச்சி. அந்த வகையில் எமது கலைப்பீடத்தில் நீண்ட காலமாக எமது கலைப்பீடத்தோடு சார்ந்த ஒரு அழகாக காணப்பட்ட இந்த மீடியா ஸ்டடீஸ் என்று ஒரு தனித்துறையாக மிளிர்ந்திருக்கின்றது. அது கலைப்பீடத்தினோடு காணப்பட்ட பொழுதிலும் அது ஒரு ஃபுல் ஃபிளஷ், அதாவது ஒரு முழுமையான சிறப்பு கலை ஊடக கற்கையில் ஒரு சிறப்பு கலையை வழங்குகின்ற ஒரு துறையாக நீண்ட ஒரு கிட்டத்தட்ட 5-6 வருடங்களுக்கு மேலாக அது செயற்பட்டு வருகின்றது. உங்கள் எல்லோருக்கும் தெரியும். அதற்கு முதல் எமது ஒரு டிப்ளோமா பட்டம் ஒன்று எங்களுடைய media lab, media unit, media resource centre டவுனுக்குள் இருக்கின்றது யாழ்ப்பாண நகரில். அதற்கூடாக நாங்கள் பல்வேறு சமூகத்துக்கு பல்வேறு விதமான டிப்ளோமா ப்ரோக்ராம்களை செய்து கொண்டு வந்தோம். அதில் பல்வேறு விதமான எமது முன்னாள் துணைவேந்தர் கூடி அதில் ஒரு முக்கியமான ஒரு ஆலோசகராக அல்லது இருந்திருக்கின்றார் நீண்ட காலம். அந்த வகையில் பல பேர் அதில் வேலை செய்திருக்கின்றார்கள். அதன் தொடர்ச்சியாக சிறிது காலம் அது தடைப்பட்டாலும் மீண்டும் நாங்கள் அதை ஒரு புதிய பரிமாணத்தோடு தேவைகளுக்கேற்ப, இன்றைய தேவைகளுக்கேற்ப நாங்கள் ஒரு உயர் டிப்ளோமாவாக செய்வதற்கு நாங்கள் அநேகமாக எல்லா விடயங்களும், அதாவது செனட் சப் கமிட்டி கூடி அந்த வரைவை ஏற்றுக்கொண்டு விட்டது. மிக விரைவில் நாங்கள் அதுக்கான அட்வர்டைஸ்மெண்டை நாங்கள் பத்திரிகை கூடாக வழங்குவோம். ஒரு சர்டிபிகேட், ஒரு டிப்ளோமா, ஹையர் டிப்ளோமா ப்ரோக்ராம் ஒன்றை நாங்கள் உருவாக்குவதற்கு. ஆகவே அந்த வகையில் இந்த துறை வந்து பல்வேறு விதமான செயற்பாடுகளை செய்து கொண்டு இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் நான் நினைக்கின்ற இந்த கலைப்பீடத்தில் இருக்கின்ற இந்த சமூகம் சார் நிறுவனங்களோ அல்லது இண்டஸ்ட்ரியல்ஸோட மிக அதிகமான தொடர்பை கொண்டிருப்பது இந்த மீடியா ஸ்டடிஸ் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. இந்த மாணவர்களுக்கு எனக்கு கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாதமும் ஏதோ ஒரு ரிக்வெஸ்ட் ஒன்று வரும், இவர்களை அனுமதிக்கவும் மாணவர்களை விடவும் அல்லது மாணவர்கள் சேர்ந்து நாங்கள் இந்த வேலையை செய்ய போகின்றோம், மீடியா துறையினருக்கான அனுமதியை பெற்றுத் தரவும் என்று பல்வேறு விதமான கடிதங்களை நான் கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாதத்துக்கு ஒரு தடவையாவது நான் பெறுவதுண்டு. அந்த வகையில் இந்த மாணவர்கள் ஒரு மிகவும் ஒரு தங்களுடைய இந்த அதாவது தங்களுடைய இந்த கிளாஸ் ரூம் படிப்புக்கு அப்பால் நீண்ட கள பயிற்சிகளையும் அவர்கள் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள்.
ஒரு இணைந்த பங்காளராக இந்த MRTCயை ஆரம்பித்தோம். கொழும்பிலே அவர்கள் சகல விஷயத்தையும் நோர்வே அரசாங்கமே அந்த பொறுப்பை பணத்தை ஏற்றது. நாங்கள் சொன்னோம், எங்களுக்கு முழுமையான உதவி எங்களுக்கு தேவையில்லை, we like to be a partner, not a receiving donor அந்த மாதிரி இல்லாமல் அதை தொடங்கி 10 வருட காலமாக ஒரு சிறிய அளவிலான முன்னேற்றங்கள் ஏற்பட்டு 2010ஆம் ஆண்டு இந்த அன்றிருந்த சூழ்நிலையில் பார்த்தேன் ஒரு பட்டப்படிப்பை நாங்கள் தொடங்க வேண்டும். ஏனென்றால் கொழும்புல தொடங்கின மீடியா ஸ்டடி அது மூடு நிலைக்கு வந்துவிட்டது. யாழ்ப்பாணத்திலேயும் இருந்த MRTC கற்க நெறியலும் மிக மோசமான நிலைக்கு போகிறது. அந்த நேரம் ஒரு இணைப்பாளராக நியமித்தார். இப்போ நான் யோசிச்சு இதுக்கு ஒரே ஒரு மருந்து, உடனே டிகிரி ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ண அது காசு வேணும். நான் சொன்னேன், அங்கே இருக்கிற காசில் ஒரு கார்டர் நான் தாரன், இங்கே நீங்கள் டீன் சபையில் இருக்கிற சுழற்சி கார்டரில் ஒரு கார்டர் தாங்க கொண்டு அன்றைய பீடாதிபதி காலஞ்சென்ற கிருஷ்ணராயாட்டு சொன்னார்.
பேராசிரியர் பாலசுந்தரம் பிள்ளை சொன்னார் 17 வருட முயற்சி என்று.
எனக்கு எப்போ துவங்கினது என்று தெரியாது. நான் கிராஜுவேட் பண்ணி டீனாக இருக்கைக்குள்ள இதை பற்றி விவாதித்த ஒரு நினைவிருக்கிறது. இன்று இது ஒரு துறை என்ற உயர்வுக்கு உயர்ந்துள்ளது.